உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். சங்கீதம் ஐந்து பதினொன்று. உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். அவர்கள் எந்நாளும் களித்து ஆர்ப்பரிப்பர். நீர் அவர்களை பாதுகாப்பீர். திருப்பாடல்கள் ஐந்து பதினொன்று. All who find safety in you will rejoice. They can always sing for joy. Protect those who love you, because of you they are truly happy. Psalms chapter five verse eleven. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை நம்பி வாழும் வாழ்க்கையில் கர்த்தருக்குள்ளான சந்தோஷம் மிக பெரிதாக இருக்கும். ஒருவேளை நமக்கு பாடுகள் இல்லாது இருக்கும் பொழுதுதான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியுமா? இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை பற்றி கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாக அநேக போராட்டங்கள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் உண்டு. ஆனால் அவைகளின் மத்தியில் நாம் சந்தோஷமாக வாழக்கூடியவர்களாக காணப்படுவோம். தேவனுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தாலும் அவைகளின் மத்தியில் தேவன் ஒரு நோக்கத்தோடு அனைத்தையும் வழிநடத்துகிறார். நீர் அவர்களை காப்பாற்றுவீர். ஆண்டவருக்குள்ளான பாதுகாப்பு போன்று வேறு எது நமக்கு உண்மையான பாதுகாப்பாக இருக்க முடியும்? தேவன் நம்முடைய பாதுகாவலராக இருப்பாரானால் அது நமக்கு மெய்யான பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆகவே நம் வாழ்க்கையில் எவ்விதமான பாதுகாப்பை நம்பி வாழ்கிறோம் என்பது மிக அவசியமானது. கர்த்தர் நம் பாதுகாவலராக இல்லை என்றால் யாரை நம்முடைய பாதுகாவலராக கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஜெபம். இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்மை நம்புகிற நாங்கள் எந்நாளும் சந்தோஷித்து கெம்பீரிக்க எங்களுக்கு அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.